அதிமுக பாஜக கூட்டணியை கண்டு திமுக கூட்டணி வந்து அஞ்சுகிறது. ஏன்னா ஒவ்வொரு இடத்துலயும் முதல்வர் பேசுறத பார்த்தா முதல்வருக்கு வந்து மன பயம் வந்து தொடர்ந்து நாளுக்கு நாள் வந்து அதிகரித்து கொண்டே இருக்கு அப்படின்ற மாதிரியான இத நோக்கத்துல வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
தொடர்ந்து எடப்பாடியும் அதை சொல்றாருமா, பாஜகவில் இருக்கிற எல்லா தலைவர்களுமே சொல்றாங்க. நான் கூட இன்னைக்கு ராமசீனிவாசன் மதுரையிலிருந்து எங்க பேராசிரியர் கூட பாஜகவினுடைய முன்னணி தலைவர், அவரு இதைத்தான் சொல்றேன். அப்ப பாஜக அதிமுக உறவை திமுக ஒரு பொறாமைப்படுகிறது, பல அச்சப்படுகிறது அப்படிங்கிறதெல்லாம் சொல்றது பார்க்க எடப்பாடி கூட நான் எங்க கட்சி நான் யாரு வேணாலும் உறவு வச்சுக்குவேன், நீ உங்களுக்கு ஏன் அப்படியெல்லாம் தப்பு கொஞ்சம் கடுமையான வார்த்தையில எல்லாம் பயன்படுத்தினதை பார்த்தேன். இல்லவா, இப்ப நம்ம பாஜக அதிமுக தேர்தல் பணிகளை துவக்கி இருக்கிறதுனால ஆளுகிற கட்சியும் ஏற்கனவே திட்டமிட்டு இருநூறு தொகுதியில வெற்றின்னு முதல் அறிவிப்பை முதல்வர் சொன்னாரு. பிறகு இந்த இரண்டு நாட்களுக்கு முன்னாடி நீங்க ஒரு செய்தியில் பார்த்திருப்பீங்க, இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் நாம் வெற்றியை உறுதி செய்கிற அந்த இலக்கை நிர்ணயித்திருக்கிறார்.
திமுக கூட்டணி இந்த மாதிரியான பொதுக்குழு கூட்டத்தை ஒரு பக்கம் கூட்டினாலும் இன்று வந்து பிஜேபி தலைமையில தேசிய தலைவர் ஜே பி நட்டா அவர்கள் தலைமையில வந்து மையக்குழு கூட்டம் வந்து இன்று ஆலோசனை கூட்டம் வந்து நடைபெறுது. இந்த மாதிரி ரெண்டு பேரும் வந்து குழு கூட்டங்கள் வந்து தொடர்ந்து நடந்து இது ஒரு போர் மாதிரி வந்து அரசியல் களத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க, அரசியல் களத்துல நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இது யாருக்கு பெரிய அளவுல வெற்றி வாய்ப்பை தேடி தரும் நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, இவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தாங்கன்னா வாய்ப்பு இருக்குமா? தவெக, நாம் தமிழர், பாஜக, அதிமுக. பாஜக அதிமுக இந்த அணியும் நாம் தமிழரும் தமிழக வெற்றி கழகம் இணைந்தால் திமுக கடுமையான சவாலை சந்திக்க வேண்டியது இருக்கும், பெரிய சேதத்தை ஏற்படுத்துவாங்க. ஆனா முதலமைச்சர் நான் தான் vijay சொல்றார், நான் தான் முதலமைச்சர் seeman சொல்றாரு, இப்ப நான் தான் முதலமைச்சர் எடப்பாடி சொல்றாரு. ஏற்கனவே நான் தான் முதலமைச்சர் அண்ணாமலை சொல்லிட்டு இருந்தார், இப்ப சைலண்டா கொஞ்சம் கொஞ்சம் வெளியே போயிருக்காரு, அவ்வளவுதான்.
முதல்வர் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அதிமுக பாஜக கூட்டணி வலுவாக இல்லை, ஒரு கள்ள கூட்டணி அப்படின்னு தொடர்ந்து ஒவ்வொரு இடங்கள்லையும் அவங்களை வந்து விமர்சனம் செய்து வர்றாங்க. அந்த கேள்விக்கு கூட நிர்மலா சீதாராமன் வந்து கடுமையா வந்து கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதிமுக பாஜக கூட்டணியை கண்டு திமுக கூட்டணி வந்து அஞ்சுகிறது. ஏன்னா ஒவ்வொரு இடத்துலயும் முதல்வர் பேசுறத பார்த்தா முதல்வருக்கு வந்து மன பயம் வந்து தொடர்ந்து நாளுக்கு நாள் வந்து அதிகரித்து கொண்டே இருக்கு அப்படின்ற மாதிரியான இத நோக்கத்துல வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
தொடர்ந்து எடப்பாடியும் அதை சொல்றாருமா, பாஜகவில் இருக்கிற எல்லா தலைவர்களுமே சொல்றாங்க. நான் கூட இன்னைக்கு ராமசீனிவாசன் மதுரையிலிருந்து எங்க பேராசிரியர் கூட பாஜகவினுடைய முன்னணி தலைவர், அவரு இதைத்தான் சொல்றேன். அப்ப பாஜக அதிமுக உறவை திமுக ஒரு பொறாமைப்படுகிறது, பல அச்சப்படுகிறது அப்படிங்கிறதெல்லாம் சொல்றது பார்க்க எடப்பாடி கூட நான் எங்க கட்சி நான் யாரு வேணாலும் உறவு வச்சுக்குவேன், நீ உங்களுக்கு ஏன் அப்படியெல்லாம் தப்பு கொஞ்சம் கடுமையான வார்த்தையில எல்லாம் பயன்படுத்தினதை பார்த்தேன். அப்ப பாஜக திமுக அதிமுக உறவால் அது வந்து அவர்கள் ஒரு கோட்பாட்டு எதிரியோடு அதிமுக கரம் பற்றி கொண்டு கோட்பாட்டு உறவோடு அரசியல் பயணத்தை துவக்குகிற எடப்பாடியை மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்த வேண்டியது ஒரு பிரதான ஆளுகிற கட்சி அல்லது திமுக வர்சஸ் அதிமுக என்கின்ற அந்த இருதுருவ அரசியலில் அதிமுகவை அதன் பொதுச் செயலராக இருக்கிற எடப்பாடியை ஆஹ் அவருடைய அந்த இமேஜை டெமாலிஷ் பண்ணணும்னா நீங்க இந்த கருத்து, இந்த ஆயுதத்தை ஒரு முதலமைச்சர் அல்லது எதிர்க்கட்சி திமுக தலைவர் பயன்படுத்தித்தான் ஆவார். இதற்கு தி அதிமுகவிடமிருந்து எந்த பதிலும் இல்லை. பாஜகவுக்கு வேண்டுமானால் அதிமுக ஒரு இரையா இரையை போல ஒரு வேட்டை மிருகத்துக்கு அல்லது ஒரு வேட்டை பிராணிக்கு இரை கிடைத்தால் எப்படி சந்தோஷப்படுமோ அது அதிமுக என்கின்ற ஒரு பெரிய கட்சியோடு கூட்டணி என்பது பாஜகவுக்கு மகிழ்ச்சி, அதிமுகவுக்கு மகிழ்ச்சியா இல்லை. ஏன்னா அதிமுகவினுடைய எந்த கொள்கையும் பாஜக ஏற்கல. பாஜகவின் கொள்கையை தான் அதிமுக ஏற்றிருக்கிறது. அது முத்தலாக் சட்டமா இருந்தாலும், குடியுரிமை திருத்த சட்டத்துல இருந்தாலும், மூன்று வேளாண் திருத்த சட்டமாக இருந்தாலும், காஷ்மீருடைய முன்னூத்தி எழுபது சிறப்பு அந்தஸ்தை அவர்கள் அவர்கள் வந்து ரத்து செய்தார்.
சொல்லியிருக்காங்க இல்லையா? ஏன்னா கூட்டணி வேறு, எங்களுடைய கொள்கைகள் வேறு அப்படின்னு சொல்லி எடப்பாடி அவர்களுமே ஒவ்வொரு இடத்துலயுமே வந்து திருத்தமா சொல்லியிருக்காங்கல்ல.
ஆமாமா, திருத்தமா சொல்லியிருக்காரு. இவருடைய கொள்கை என்னன்னு இது வரைக்கும் எடப்பாடி சொல்லவும் இல்லை. பாஜகவின் எந்த கொள்கை தனக்கு எதிரானதுன்னு இது வரைக்கும் சொல்லவே இல்லை. எடப்பாடி பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கு என்ன கொள்கைன்னு எடப்பாடிக்கு தெரியாது, பாஜகவுக்கு என்ன கொள்கைன்னு எடப்பாடிக்கு தெரியாது. ஆனாலும் கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு சொல்றாரு. அது விட கொடுமை என்னன்னு தெரியுமா? அமித்ஷா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை தேர்தல் முடிந்த பிறகு என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்றாரு. அது பாஜக மூத்த தலைவர் உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்றாரு. எடப்பாடி என்ன சொல்றாரு? ஏயா இது வரைக்கும் அதிமுக தனித்துதான் ஆட்சி பண்ணியிருக்கு, இப்ப நீங்க வந்து என்டிஏ கூட்டணி ஆட்சின்னு சொல்றாரு அமித்ஷான்னு சொன்னா, இல்ல இல்ல கூட்டணி அரசு அப்படின்னு சொல்றாரு இவரு. ஏன்னா அரசு ஆட்சிக்கு இன்னும் இவருக்கு விளக்கம் தெரியல. அந்த இன்னும் அந்த கிளாரிட்டி தெளிவு இல்லாம தான் பாஜக அதிமுகவும் உம் அதுல இன்னும் அவங்க தடுமாறுறதை நான் பாக்குறேன், தனியரசு பாக்குறேன். அதை தான் நான் தொடர்ந்து நாட்டு மக்கள்கிட்ட கேட்கிறேன். நாட்டு மக்களுக்கு அந்த ஐயம் இருக்கு. அது அமித்ஷாவும் இது வரைக்கும் விளக்கல, எடப்பாடியும் விளக்கு. அப்ப நீங்க இது வரைக்கும் பாஜக அதிமுக உறவு ஏற்பட்ட பிறகும் அவர்களுக்குள்ள இன்னும் ஒன்றுபட்டு செயல்படுவதாத பொழுது நிர்மலா சீதாராமன் மாதிரி பாஜகவின் முன்னணி தலைவர்கள் எல்லாம் அதிமுக உறவு உள்ள வந்த உடனே கொண்டாடுகிறார்கள். அதிமுக சில பேர் மகிழ்ச்சி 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 அடைகிறார்கள். இன்னும் சொல்ல போனா நேற்று நடந்த அதிமுகவினுடைய செயல் வீரர்கள் கூட்டத்துல, செயற்குழு கூட்டத்துல, மாவட்ட செயலாளர் கூட்டத்துல எடப்பாடி ஐயாவை பாஜகவோடு உறவு வைத்துக் கொண்டு மெகா கூட்டணி அமைப்பதற்காக வியூகம் அமைத்த எடப்பாடி ஐயாவை நான் பாராட்டுகிறேன், நன்றின்னு சொல்லி தீர்மானம் போடுறாங்க. உலகத்திலேயே அப்படி ஒரு தீர்மானத்தை வாழ்க்கையில எங்கேயுமே பார்த்ததே இல்லை. பாஜகவோடு கூட்டணி அமைத்து விட்டு மெகா கூட்டணிக்கு வியூகம் அமைக்கிறார், அதற்காக நன்றி அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்காலத்தில் கூட்டணி அமைப்பார்னு இப்பொழுதே பாராட்டி பொதுச் செயலாளருக்கு நன்றி பாராட்டுகிற தீர்மானத்தை எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஆகவே இன்னும் எடப்பாடியாலையும் ஒரு உறுதியான தெளிவான பாதைக்கு வர முடியல. அதிமுக எந்த திசையில் நகர்த்துவது என்று பொதுச் செயலாளராக இருக்கிற எடப்பாடிக்கு தெரியல. எடப்பாடியை எந்த வகையில பயன்படுத்த வேண்டும் என்று பாஜகவும் உறுதிபட வெளிப்படையாக செயல்படுத்தல. பாஜகவினுடைய இந்த கட்டுப்பாட்டில் அல்லது பாஜகவின் விருப்பத்தை அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கிற எடப்பாடி எந்த அளவுக்கு நாம் இசைந்து அவர்களின் கட்டுப்பாட்டில் இயங்குவதனால் ஏற்படுகிற சாதக பாதகங்கள் குறித்து வெளிப்படையா இரண்டு கோடி அதிமுக தொண்டர்களுக்கும் எடப்பாடி சொல்லல, எட்டு கோடி தமிழ்நாட்டு மக்களுக்கும் எடப்பாடி சொல்லல. அப்ப இவங்களுக்குள்ள ஒரு நேர்மையற்ற ஆஹ் இந்த தெளிவற்ற உறவு நீடிக்கிறதைத்தான் தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி அதாவது முதலமைச்சர் திமுக தலைவர் ஸ்டாலின் சொல்றார். நம்ம எல்லாரும் நம்ம இதை பத்தி விமர்சிக்கிறோம். அப்ப நீங்க ஒரு மிகப்பெரிய மக்கள் பேர் இயக்கம் அதிமுக, சாதி மதங்களை கடந்து ஏழை பணக்காரன் பாகுபாடு பார்க்காமல் புரட்சி தலைவரால் புரட்சி தலைவர் அம்மா அவர்களால் கட்டி காத்து இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டிலேயே திராவிட ஆட்சியிலேயே அதிகப்படியான நாட்கள் ஆண்ட கட்சி அதிமுக, அதன் பொதுச் செயலாளர் எடப்பாடி. அப்ப எடப்பாடி பாஜகவின் சித்தாந்தங்களுக்கு இரையாகி போய் திராவிட கருத்துகளுக்கு எதிரான ஒரு கோட்பாட்டு எதிரியோடு கரம் பற்றி கொண்டு நோட்டாவுக்கு கீழ் ஒரு விழுக்காடு இரண்டு விழுக்காடு வாக்கை வைத்திருந்த பாஜக இப்பொழுது பதினெட்டு விழுக்காடு உயர்ந்திருக்கிறது, தனித்து பதினோரு விழுக்காட்டுக்கு தாண்டி இருக்கிறது. அது அதிமுகவின் வாக்கு. அப்ப பாஜக அதிமுக உறவால் பாஜக வலிமை அடைந்திருக்கிறது பல மடங்கு. நாற்பத்தி நாலு விழுக்காடில் இருந்த அதிமுகவின் வாக்கு இப்பொழுது இருபத்தி ஒரு விழுக்காடுக்கு வந்திருக்கிறது. அப்ப பாஜகவின் வாக்கு உயர்கிறது, அதிமுக வாக்கை இழந்திருக்கிறது. இதற்கு எடப்பாடி தான் காரணம் என்பதனால் எடப்பாடி இதை இதை விரும்புகிறார் மகிழ்ச்சியார். அப்படி எடப்பாடி இருக்கிற வரை பாஜக வளர்த்துக் கொள்ள முடியும் என்று கருதுவதனால் தான் அதிமுகவின் பொதுச் செயலாளராகவும் அவரிடத்தில் இரட்டை இலையையும் பாஜக தொடர்ந்து ஒன்றிய அரசு அதனுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அதனை அந்த மகுடத்தை பாதுகாத்து பராமரித்து எடப்பாடியை செல்ல பிள்ளையை போல பாஜக வைத்திருக்கிறது. அதுதான் இப்ப நீடிக்குது. அதை நீடிக்கிற வரை அதிமுக வலிமை இழக்கும், பாஜக வலிமை அடையும்.
கண்டிப்பா சார். இதெல்லாம் ஒரு புறத்துல இருந்தாலும் கூட இன்று வந்து முதல்வர் அவர்கள் ஜூன் ஒன்றாம் தேதி மதுரையில பொதுக்குழு கூட்டம் நடைபெறும். அதுவும் இல்லாம அதாவது நான்காம் ஆண்டு முடிந்து ஐந்தாம் ஆண்டு அடியெடுத்து வைக்கிறதுனால அதுல நடந்த சிறப்புகள் எல்லாம் வந்து சொல்லி ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி நான்கு இடங்கள்ல வந்து மதுரையில பொதுக்குழு கூட்டம் நடைபெறும். ஆஹ் மாவட்டம் தோறும் வந்து அமைச்சர்கள் சென்று என்ன குறை திரைகள் இருக்குன்றதை கேட்டு அறிந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு திமுகவிற்கு ஒரு முன் ஏற்பாடா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க களத்துல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களத்துல?
இல்லவா, இப்ப நம்ம பாஜக அதிமுக தேர்தல் பணிகளை துவக்கி இருக்கிறதுனால ஆளுகிற கட்சியும் ஏற்கனவே திட்டமிட்டு இருநூறு தொகுதியில வெற்றின்னு முதல் அறிவிப்பை முதல்வர் சொன்னாரு. பிறகு இந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாடி நீங்க ஒரு செய்தியில் பார்த்திருப்பீங்க, இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் நாம் வெற்றியை உறுதி செய்கின்ற அந்த இலக்கை நிர்ணயித்திருக்கிறார். அப்ப இதை இது இதையெல்லாம் ஓரளவு இதுல இதை இதை உறுதிப்படுத்த வேண்டும் என்றால் இந்த மாதிரி இப்ப இப்ப மாவட்ட செயலாளர் கூட்டம் நடந்திருக்கு, இப்ப பொதுக்குழு கூட்டத்தை மதுரையில் நடத்தினா அதன் மூலமாக மக்கள் மத்தியில பொதுக்குழு தீர்மானங்களின் வழியாக அரசினுடைய நான்காண்டு கால திட்டம், மக்களுக்கு அது உம் செய்த சாதனைகள், அல்லது அது இப்ப நீங்க மகளிர் உரிமை தொகையா இருந்தாலும், இப்ப பேருந்தில் கட்டணம் இல்லாமல் மகளிருடைய பயண திட்டமா இருந்தாலும், ஆஹ் பல்வேறு நிலைகளில் இப்ப வெளிநாட்டு அந்நிய முதலீட்டுகளை ஈர்ப்பதானாலும், இது மாதிரி இப்ப நீங்க மாநில உரிமையில ஆளுநருக்கு இருந்த ஆளுநருடைய அத்துமீறலை தடுத்து ஆளுநருக்கு இருந்த உரிமையை பறித்து முதல்வரே துணைவேந்தர்களை நியமிக்கிற அதிகாரத்தை பெற்றதா இருந்தாலும், இது மாதிரி வரலாற்று சாதனைகளை எல்லாம் செய்து திமுக அரசு அரசை அதை வந்து அவங்க வந்து மக்கள்கிட்ட கொண்டு போறதுக்கு, கட்சியினரிடம் கொண்டு போவதற்கு இந்த பொதுக்குழு ஒரு ஒரு முக்கியமான கருவியா பயன்படும். ஆகவே அந்த அது அது ஒரு முறையான ஒரு நீண்டகால பாரம்பரியம் உள்ள இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதனால் அந்த அவருடைய திட்டமிடல் சரியான பாதையில் கட்சியை வழிநடத்துகிறார், ஆட்சியை வழிநடத்துகிறார் தளபதி ஸ்டாலின் அப்படிங்கிறதுனால அந்த பொதுக்குழு அந்த தென் மாவட்டத்துல ஒரு மையமா இருக்கிற மதுரையில நடத்துறதுனால, அதே மாதிரி அமைச்சர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் மக்களை சந்திக்கணும், ஆஹ் கட்சிக்காரர்களை சந்திக்கணும். அப்ப ஓராண்டுகள் அவர்கள் மக்களோடு நெருக்கமாக இருந்தால் தேர்தலில் வாக்கு சேகரிப்பதற்கு அது இலகுவா இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த திட்டத்தை தீட்டி அதற்காக களப்பணி களத்தை தயார் செய்கிறார் முதலமைச்சர் அல்லது திமுக தலைவர் ஸ்டாலின் தளபதி ஸ்டாலின் அப்படிங்கிறது நம்ம பார்க்கிறோம். அது அது சரியான பாதகமா சரியான நேரத்தில் அவர் எடுத்திருக்கிற முடிவு. ஆஹ் அவர்கள் சுறுசுறுப்பாக தேர்தல் களத்தை உருவாக்கி களத்துக்கு பணியாற்றுவதற்கு உம் ஆயத்தமாகி விட்டார்கள் தான் நம்ம அந்த அறிவிப்பு மூலமா பார்க்கணும்.
கண்டிப்பா இதை வந்து அதாவது திமுக கூட்டணி இந்த மாதிரியான பொதுக்குழு கூட்டத்தை ஒரு பக்கம் கூட்டினாலும் இன்று வந்து பிஜேபி தலைமையில தேசிய தலைவர் ஜே பி நட்டா அவர்கள் தலைமையில வந்து மையக்குழு கூட்டம் வந்து இன்று ஆலோசனை கூட்டம் வந்து நடைபெறுது. இந்த மாதிரி ரெண்டு பேரும் வந்து குழு கூட்டங்கள் வந்து தொடர்ந்து நடந்து இது ஒரு போர் மாதிரி வந்து அரசியல் களத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க, அரசியல் களத்துல நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இது யாருக்கு பெரிய அளவுல வெற்றி வாய்ப்பை தேடி தரும் நீங்க நினைக்கிறீங்க?
இல்லாம ஒவ்வொரு கட்சியும் தன்னை வெளிப்படுத்திக் கொள்வதற்கு தன்னுடைய நிர்வாகிகளை ஆஹ் கலந்து பேசுவது ஜனநாயகத்துல அழகுதான், சரியானதுதான். ஏன்னா உலகத்திலேயே மிகப்பெரிய நாடு இந்தியா, மக்கள் தொகையில கிட்டத்தட்ட நம்ம முதன்மைக்கு வந்துட்டோம். அதுல மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா. அப்ப பல கட்சி ஆட்சி முறை இருக்கிறது நம்முடைய இந்தியாவில தான். அப்புறம் ஆளுகிற கட்சி பாஜக, அதனுடைய தேசிய தலைவர் நட்டா, கூடுதலா அவர் மத்திய அமைச்சராகவும் இருக்காரு. அவர் இப்ப புதுசா தமிழ்நாட்டில் நடந்து வர்றாங்க, அதிமுகவோடு உறவு உறுதியாயிடுச்சு. பிறகு புதிதாக தலைவர் நயினார் பொறுப்பேற்றிருக்கிறார். பொறுப்பேற்றிருக்கிற நயினார் உள்ளிட்ட தலைவர்களை ஒரு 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 கான்ஃபரன்ஸ், ஒரு மீட்டிங் அல்லது ஒரு சந்திப்பு, ஒரு கருத்தரங்கம், ஒரு கருத்து பரிமாற்றம், கட்சியினுடைய வளர்ச்சி குறித்து இதெல்லாம் இயல்பா நடக்கிறது தான். ஆனாலும் கூட இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டின் மீது பாஜக கவனம் செலுத்துகிறது. அது நீங்க நிறைய நம்ம கேட்கறது சரிதான். அப்ப பாஜக இதுவரை தேசிய தலைவர் வந்து இது மாதிரியான கூட்டங்களை பெருமளவு நடத்தியதில்லை. அல்லது உள்துறை அமைச்சர் வந்து மோடிக்கு அடுத்த நிலையில் இருக்கிற இரண்டு இந்தியாவின் பாஜகவின் இரண்டாவது நிலையில் இருக்கிற அமித்ஷாவே வந்து கூட்டணியை உறுதி செய்து இந்தியிலேயே பிரதமர் நடத்திட்டு போறாரு. அப்ப கிட்டத்தட்ட பாஜக கிட்டத்தட்ட அது வந்து வேர் ஊன்றவில்லை, கால் ஊன்றவில்லைன்னு நம்ம சொன்னோம். இப்ப அது வந்து வேர் ஊன்று நடவு செய்யப்பட்டிருக்கிறது, கால் ஊன்றி நிற்கிறதுங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனா அது கால் ஊன்றக்கூடாதுன்னு நம்ம போராடுறோம். ஆனா அது கால் ஊனி இருக்குது. அது அதிமுகவினுடைய அந்த ரெண்டு காலுமே அதிமுக கால் தான். அப்ப பாஜக இங்கு கால் ஊன்றுகிறது, எடப்பாடி அல்லது அதிமுக பொதுச் செயலாளர் காலை ஊன்றதிலிருந்து இப்பொழுது அமர்ந்திருக்கிறார். நின்றுட்டு இருக்கிறவங்க இப்ப அவர் அமர்ந்திருக்கிற அளவுக்கு ஆயிப்போச்சு. அதுதான் இப்ப பெரிய நெருக்கடிமா. ஆகவே நட்டாயாவுடைய இந்த கூட்டம் பாஜகவின் மத்தியில, நிர்வாகிகள் மத்தியில ஒரு இணக்கத்தை உருவாக்கணும். ஏன்னா நீங்க அண்ணாமலை இல்ல, புதிதா நயினார் நாகேந்திரன் தான் பொறுப்பேற்றிருக்கார். அப்ப அவர்களுக்குள்ள ஒரு நெருக்கத்தை உருவாக்குவதற்காக அவர் சில உத்தரவுகளை, சில அறிவுறுத்தல்களை செய்வார். அதன் மூலமாக அவர்கள் இணைந்து இந்த தேர்தலை சந்திக்கணும், கட்சியை அவர்கள் வலிமைப்படுத்தணும். அவர் கூட்டணி கட்சியாக நீண்ட காலம் ஒரு முரண்பாடோடு இருந்த அதிமுக இன்னும் அவர்களுக்குள்ள ஒரு நல்லிணக்கம் இங்கு ஏற்படும். ஏன்னா நீங்க டிடிவி தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு கட்சி, எடப்பாடி வெளியே வந்த உடனே டிடிவி அமமுக வெளியே போய் நேற்று சோழிங்கநல்லூர் தனித்து வேட்பாளரை அறிவிக்கிறாங்க. அப்ப ஒரு கட்சி உள்ள வருது வலிமை பெறும்னு பார்த்தா இன்னொரு கட்சி வெளியே போய் கட்டு கட்டுப்பாடு கட்டுப்பாடற்ற நிலையில நேற்று வேட்பாளரை அறிவிக்கிறாங்க. அப்ப தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பொறுப்பில் இருக்கிற தலைமையேற்று இருக்கிற எடப்பாடி, இது ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்த டிடிவி வெளியே போறதா அமமுக வெளியே போகுதுன்னா இது என்ன சமிக்கை காட்டுது? அப்ப நீ அதிமுக திமுக வலிமையா இருக்கிறது, ஏற்கனவே விசிகாவோ அல்லது பொது உடைமை கட்சியில் கம்யூனிஸ்டுகள் எல்லாம் கூட சில முரண்பட்ட கருத்துக்களை அரசின் மீது விமர்சனத்தை வைத்தாலும் கூட கூட்டணியில் உறுதியா இருக்கிறாங்க அவங்க. ஆனா இங்க அதிமுக பாஜக உறவு இரண்டே கட்சி தான் ஒன்றாக இணைந்ததாக சொன்னாங்க. ஆனா இவர்கள் இரண்டு பேரும் இணைந்து ஒரு கூட்டத்தை கூட நடத்தல, ஒரு பிரஸ் மீட் கூட வைக்கல, எந்த கருத்தையும் இவர்கள் சொல்லலை. ஏன்னா பாஜகவின் கொள்கை தமிழ்நாட்டுக்கு எதிரானது. தமிழ்நாட்டுக்கு எதிரான பாஜகவோட அதிமுக உறவு வைத்துக் கொண்டு எப்படி நீங்க ஊடகத்தை எடப்பாடி சந்திப்பாரு? இப்ப மும்மொழி கொள்கை திட்டத்துல இந்திய திணிக்கிறான்னு சொல்றாங்களே பாஜக, நீங்க என்ன சொல்றீங்க? எடப்பாடி என்ன சொல்லுவாரு? நட்டா ஐயா வச்சுக்கிட்டு, அது இங்க இருக்கிற நயினார் ஐயா வச்சுக்கிட்டு என்ன சொல்ல முடியும்? ஆயிரம் ரெண்டாயிரம் கோடி ரூபா மூணாயிரம் கோடி ரூபா பணம் தரலையே பி எம் ஸ்ரீ இந்த மாதிரி இந்த கல்வி திட்டத்துக்கு, அதுக்கு நீங்க எடப்பாடியா பாஜக கூட்டணியை சொல்லி வாங்கிட்டாங்கன்னு சொன்னா எடப்பாடி என்ன செய்வாரு? இதுதான் இப்ப நெருக்கடி அவங்களுக்கு. ஆகவே பெயரளவில் உறுதி செய்துவிட்டு மக்களிடம் இரண்டு பேரும் கரம் பற்றி கொண்டு போய் மக்களே எங்களுக்கு ஆதரவு தாருங்கள் என்று கேட்பதற்கு இவர்களுக்குள் தடுமாற்றம், தயக்கம், அச்சம் அதுதான் நீடிக்குது. அதெல்லாம் ஒழுங்குபடுத்துறதுக்கு நட்டாயா முயற்சிக்கிறார் அப்படின்னு பார்க்கணும்.
கண்டிப்பா சார். இப்ப கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல நான்கு முனை போட்டி தான் நடக்கும் அப்படின்றது கிட்டத்தட்ட உறுதியாயிருக்குது. அதாவது திமுக திமுக கூட்டணி, இப்ப அதிமுக பாஜக கூட்டணி, இன்னொரு புறம் நாம் தமிழர் தனித்து தான் நிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மூன்றாவது முனையா இருக்காங்க. நான்காவது முனையா பாத்தீங்கன்னா தவெக தலைவர் vijay அவர்களுடைய vijay vijay அவர்களும் எந்த கூட்டணி அப்படின்றதை இன்னும் அறிவிக்காம இருக்காங்க. இப்போ இந்த கூட்டணிகள்லாம் இருக்கிறதுனால இந்த மூன்று கூட்ட அதாவது மூன்று தனித்தனி கட்சிகளும் சேர்ந்து இப்போ திமுகவை வீழ்த்துறதற்கு வாய்ப்பு இருக்குதா சார்?
இல்ல, இவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தாங்கன்னா வாய்ப்பு இருக்குமா? இப்ப தவெக, நாம் தமிழர், பாஜக, அதிமுக, இப்ப பாஜக அதிமுக இந்த அணியும் நாம் தமிழரும் தமிழக வெற்றி கழகம் இணைந்தால் திமுக கடுமையான சவாலை சந்திக்க வேண்டியது இருக்கும், பெரிய சேதத்தை ஏற்படுத்துவாங்க. ஆனா முதலமைச்சர் நான் தான் vijay சொல்றார், நான் தான் முதலமைச்சர் seeman சொல்றாரு, இப்ப நான் தான் முதலமைச்சர் எடப்பாடி சொல்றாரு, ஏற்கனவே நான் தான் முதலமைச்சர் அண்ணாமலை சொல்லிட்டு இருந்தார், இப்ப சைலண்டா கொஞ்சம் கொஞ்சம் வெளியே போயிருக்காரு, அவ்வளவுதான். அப்ப நாங்க வந்து இப்ப இப்பவே நாங்க வந்து எடப்பாடி முதலமைச்சர் ஆக்குறதுக்காக நாங்க கட்சி நடத்துறோம்னு எங்க டாக்டர் ஐயாவெல்லாம் சொல்றாங்க, புதிய தமிழகம்லாம். அப்ப அவங்களுக்குள்ள ஒரு நெருக்கடி இருக்கு. தமிழக வெற்றி கழகம் ஒரு மெகா கூட்டணி உருவம், வர்றவங்களுக்கு எல்லாம் கூட்டணி ஆட்சியில பங்குன்னெல்லாம் vijay சொல்லி பார்த்தாரு, இது வரைக்கும் யாரும் வரல. அப்ப தமிழக வெற்றி கழகத்தை நம்பி போற போறதா, பாஜக அதிமுக கூட்டணி நம்பி போறதா, ஆஹ் திமுக அணியில இன்னும் கொஞ்சம் வாய்ப்பு இருந்தா நம்ம இணைஞ்சு பயணிக்கலாமா, இதெல்லாம் இன்னும் அந்த ஒரு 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 ஃபைனல் ஸ்ட்ரக்சர் இன்னும் ஒண்ணு ஒரு இறுதி வடிவம் கிடைக்கலங்கிறதுனால நம்ம வந்து இதை ஒரு அனுமானத்துல இதை நம்ம விவாதிக்கிறோம். இறுதியா உறுதியா இது இப்படிதான் நடக்குங்கிற ஒரு முடிவுக்கு இப்ப நம்ம வர முடியாதது காரணம் இன்னும் அணிகள் தனித்தனியா, நீங்க ஏற்கனவே பிருந்தாமா சொன்ன மாதிரி தமிழக வெற்றி கழகம் தனியாகவும் நாம் தமிழர் தனியாகவும் அதிமுக பாஜக ஒரு அணியாகவும், அதாவது ஒரு அணியாக அப்படின்னு நின்னாங்கன்னா அப்ப நான்கு முனை போட்டி இருக்கிற பொழுது திமுகவுக்கு வாய்ப்பு கூட. ஏன்னா நீங்க திமுக அரசுக்கு எதிரான வாக்கு மூன்றாக பிரிந்தால் ஆளுகிற கட்சி அவங்களுடைய அதனுடைய அணிக்கு வலிமை அதிகம். ஆனா இது இதை எப்படியாவது ஒன்றுபட்டு ஒரே ஒரு அணியாக களத்துக்கு கொண்டு வரதை முயற்சிப்பாங்க. அதுல நான் கருதுற அளவுல கூட்டணி ஆட்சி எடப்பாடி ஏத்துக்கிட்டாருன்னா கிட்டத்தட்ட நாம் தமிழர், தமிழக வெற்றி கழகம், அதிமுக பாஜக அணி எல்லாம் ஒன்றாவதற்கு கூட வாய்ப்பு இருக்குமா? அது கடைசி நேரத்துல அதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் தனியரசு நான் தான் முதல்ல அதை சொன்னேன். அதுல கூட்டணி ஆட்சின்னா ஒத்துக்குவாங்க. ஏன்னா நீங்க vijay அதைத்தான் சொல்றாரு, அப்ப சீமானும் அதை சொல்றாரு, seeman தடுத்தாக்கிறாரு. ஒரு கட்டத்துல ஏதாவது ஒரு ஒரு சமாதானத்துக்கு அவர் வருவாருன்னு இந்த முறை நான் கருதுறேன். அப்படி ஒரு கால் seeman வெளியே நின்னாலும் கூட ஆஹ் நீங்க தமிழக வெற்றி கழகம் பாஜக அதிமுக கூட அது பெரிய பெரிய சவாலா திமுகவுக்கு இருக்கும். ஏன்னா நீங்க பாஜ நாம் தமிழருக்கு ஏற்கனவே இருந்த வாக்குகளை ஏதாவது ஒரு ஒரு தடுமாற்றம் இருக்கலாம். ஏன்னா நீங்க இந்த அணி ரெண்டு அணி வலிமையா இருக்கிற பொழுது vijay என்கிற நடிகர் புதிதாக வருகிற பொழுது ஒரு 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 தேர்தல் ஆஹ் அரசியல்ல ஒரு புதிய தாக்கத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல் ஒரு தடுமாற்றத்தை தரும். ஆனாலும் கூட இந்த போட்டி தவெக வந்து அதிமுக பாஜக கிட்ட வந்தா இன்னும் போட்டி கடுமையா இருந்து அரசியல் சூழல் மாறும். ஆனா அது வந்து நீங்க இப்ப பாஜகவையும் அதிமுகவையும் ஏற்றுக்கொண்டு vijay என்கின்ற ஒரு பர்சனாலிட்டி அவர் எதிர்காலத்துல நான் சிஸ்டத்தை மாற்ற போறேன், நாட்டை கைப்பற்ற போறேன், முதலமைச்சராக போறேன்னு மறுபடியும் சொல்ல முடியாது. அப்புறம் அது விஜயகாந்த் மாதிரி கமலஹாசன் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா கீழே வருவார். ஒரு இருபது எம்எல்ஏ ஜெயிப்பாரு, பத்து எம்எல்ஏ வருவாரு, அப்புறம் அஞ்சு எம்எல்ஏ வருவாரு, அப்புறம் அப்படியே அவரும் அவராலையும் நீடிக்க முடியாது. ஆகவே அவர் வந்து முதலமைச்சராக வரணும்னு தான் vijay விரும்புறாரு, ஆசைப்படுறாரு. பிரசாந்த் கிஷோர் அண்ணனும் அதுதான் சொல்றாரு, பீகார்காரரு அவருடைய பொலிட்டிக்கல் அட்வைசர் அதை தான் சொல்றாரு. ஆகவே அவர் தனியாக தான் நிற்கிறாரு. அதனால திமுகவுக்கு வாய்ப்பு கூடுதல் தான் இருக்கு.
அப்படி ஒரு காலம் ஒன்றுபட்டு நின்றார்கள் என்றால் திமுகவுக்கு சவாலாக இருக்கும்.
கண்டிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் களம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத கண்டிப்பா நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அரசியல் சூழல்ல இருக்கக்கூடிய பல விவரங்களை தெளிவாக விளக்கியமைக்கு நன்றி சார்.
மிக்க மகிழ்ச்சிமா. யூத்தமிழ் நேயர்களுக்கும் இருந்தார் வணக்கம்.